அவர் உங்களுக்கு போதித்து நீங்கள் நடக்க வேண்டிய வழியை உங்களுக்கு காட்டுவார். உங்கள் மேல் கண்ணை வைத்து ஆலோசனை சொல்வார். அந்த கர்த்தருக்குள் அன்பானவர்களே, இந்த காலை வேளையில் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த காலை வேளையிலும் ஒரு நல்ல வசனத்தை உங்களுக்கு காண்பித்துக் கொடுக்க விரும்புகிறேன். சங்கீதம் நூற்றி முப்பத்தி ஒன்பது ஐந்து. முற்புறத்திலும் பிற்புறத்திலும் நீர் என்னை நெருக்கி உமது கரத்தை என் மேல் வைக்கிறீர். எவ்வளவு ஒரு வித்தியாசமான வார்த்தை பாருங்கள். சங்கீதக்காரன் சொல்கிறார், ஆண்டவர் என்னை முற்புறத்திலும் பிற்புறத்திலும் நெருக்கி அவருடைய கரத்தை வைக்கிறார் என்று சொல்லி. நம்முடைய வாழ்க்கையில் பல நேரங்களில் எங்கேயுமே நகர முடியாத ஒரு சூழ்நிலைக்குள்ளாக நம்ம உட்படுத்தப்பட்டிருப்போம். நம்ம சூழ்நிலைகள் நம்மளை நெருக்கிறது போல இருக்கும். அது மனுஷர்களால் வருகிற பிரச்சனையாக இருக்கலாம், அல்லது நமக்கு விரோதமாய் செயல்படுகிற சில பொல்லாதாவியினுடைய கிரியைகளாக இருக்கலாம், அல்லது நம்முடைய குடும்பத்தில் உள்ள சில போராட்டங்களாக இருக்கலாம். What ever it is, எதுவாக இருந்தாலும் கர்த்தருடைய பிள்ளைகளாய் நீங்கள் இருக்கும் பட்சத்தில் நீங்கள் ஆண்டவருக்கு பயந்து ஆண்டவருக்குள்ளே இருக்கிறவங்களா இருந்தால் அவருக்கு தெரியாமல் ஒன்றுமே உங்கள் வாழ்க்கையில் வராது. அவர் வர விட மாட்டார். நல்லா தெரிந்து கொள்ளுங்க, தகப்பன் நேசிக்கிற புத்திரனை அவரே சிட்சிக்கிறார். பிசாசனுடைய கையிலோ பிற மனுஷனுடைய கையிலோ அவர் ஒப்பு கொடுப்பதில்லை. நம்ம வாழ்க்கையில் அப்ப சில நெருக்கங்கள் உபத்திரவங்களை நம்ம அனுபவிக்கும் போது அவங்க எனக்கு எதிராக அப்படி பண்ணிட்டாங்க, இவங்க எனக்கு எதிராக அப்படி பண்ணிட்டாங்கன்னு நம்ம வந்து முறுமுறுக்கக்கூடாது. நம்ம புரிந்து கொள்ளணும், நம்மளை மாத்துறதுக்காக கர்த்தர் சில காரியங்களை அனுமதிக்கிறார். சில நெருக்கத்தை நம்மளை சரிப்படுத்துறதுக்காக கர்த்தர் அனுமதிக்கிறார்னு இங்க வசனம் சொல்லுகிறது. அடுத்த வார்த்தையை நீங்க படிச்சீங்கன்னா தெரியும். இந்த அறிவு எனக்கு மிகுந்த ஆச்சரியமும் எனக்கு எட்டாத உயரமா இருக்கிறது. சில நேரத்தில் நமக்கு தெரியாது, சில பாடுகளுக்கு உட்படுத்தி கர்த்தர் நமக்கு ஒரு பாடம் நடத்துவார். பாடுகளுக்கு உட்படுத்தி பாடம் நடத்துகிறார் அவர். உதாரணத்துக்கு சில காரியங்களை உங்களுக்கு சொல்கிறேன். பாலாக் என்கிற ராஜாவுக்கு இஸ்ரவேல் ஜனங்களை சபிக்க வேண்டும். அப்ப அந்த ராஜா என்ன செய்யறாருன்னா, கர்த்தருடைய தீர்க்கதரிசியாகிய பிலேயாமை கூப்பிடுறாரு. அவரை கூப்பிட்டு அவருக்கு வேண்டிய பணத்தை கொடுத்து அவர்கிட்ட சொல்றார், நீங்க எனக்காக வந்து இந்த ஜனங்களை சபிக்கணும், நீங்க சபித்தீங்கன்னா அந்த ஜனங்க சபிக்கப்பட்டிருப்பாங்கன்னு. அப்போ உடனே பிலேயாம் தன்னுடைய அழைப்பை மறந்து போறார். கர்த்தர் எதற்காக தன்னை தீர்க்கதரிசியை ஏற்படுத்தினார், எதற்காக தான் அழைக்கப்பட்டேன் என்பதை மறந்துட்டார். ஒரு தீர்க்கதரிசியுடைய வேலை கர்த்தருடைய இருதயத்தை வெளிப்படுத்துறது. கர்த்தர் சொல்ல சொல்றதை சொல்றது. ஒரு ராஜா கூப்பிட்டாருங்கிறதுக்காக சொல்றது அல்ல, அதல்ல. That's not the work of a prophet. அப்ப அதை மறந்துட்டு அந்த காசு கிடைச்சா போதும் அப்படின்னு சொல்லி அதை வாங்கிட்டு அவர் போறாரு. போகும்போது அங்க என்ன நடக்குது பாருங்க. கர்த்தர் இந்த பிலேயாமை முன்னும் பின்னும் நெருக்குகிறார். கழுதை மேலே ஏறி போகும் பொழுது உருவின பட்டயத்தோடு தூதனை கொண்டு வந்து நிறுத்துறார்.
அப்படி தூதன் உருவன பட்டயத்தோடு வந்து நின்னதை கழுதை பார்த்து, கழுதை அவரை செவருபுறமாக வச்சு உரசின பிறகு, கழுதை பேசின பிறகு தான் பிலேயாமுக்கு தெரிஞ்சுது, நான் கர்த்தர் சித்தத்தை விட்டு விலகி போகிறேன் அப்படின்னு, கர்த்தருக்கு இதில் விருப்பம் இல்லை அப்படின்னு. இன்னும் அநேக பரிசுத்தவானுடைய வாழ்க்கை நீங்கள் ஆராய்ந்தீங்கன்னா தெரியும், நெருக்கத்தை அனுப்பி கர்த்தர் அவர்களுக்கு தம்முடைய விருப்பத்தை உணர்த்துகிறார். இன்றைக்கு இந்த காலை வேளையில் நீங்கள் நெருக்கத்துக்கு உட்பட்டிருக்கிறீர்களானால் நல்லா தெரிந்து கொள்ளுங்க, வலது புறமும் இடது புறமும் முன்னும் பின்னும் நம்மை நெருக்கிறார் என்று சொன்னாலே கர்த்தர் ஏதோ சொல்ல விரும்புகிறார். அப்போ அந்த மெசேஜை தெரிஞ்சுக்கணும்னா நம்மளுடைய பாதத்தில் காத்திருக்கணும். காத்திருந்தாதான் கர்த்தர் பேசுறது கேட்கும். அப்போ இன்னைக்கு நெருக்கத்தின் பாதையை நினச்சி முறுமுறுக்காதீங்க, கண்ணீர் சிந்தாதீங்க, அதுக்காக சோர்ந்து போகாதீங்க. உங்கள் வேலையெல்லாம் கொஞ்சம் புறந்தள்ளிட்டு ஏன் இந்த நெருக்கம் அப்படின்னு தேவ பிரசன்னத்தில் உட்காருங்க. நீங்கள் உட்கார்ந்தீங்கன்னா உங்ககிட்ட என்ன தப்பு, நீங்கள் எதில் மாறணும், எப்படி இருக்கணும், எல்லாத்தையும் கர்த்தர் உங்களுக்கு சொல்லித் தருவார். அவர் உங்களுக்கு போதித்து நீங்கள் நடக்க வேண்டிய வழியை உங்களுக்கு காட்டுவார். உங்கள் மேல் கண்ணை வைத்து ஆலோசனை சொல்வார். அந்த ஆலோசனையில் நடப்பீங்கன்னா உங்கள் வாழ்க்கை ஆசீர்வாதமாக மாறும். இந்த காலை வேளையில ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இந்த காலை வேளையில் இந்த வார்த்தை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளை கண்ணோக்கி பாரும் சுவாமி. எங்களுடைய எல்லா நெருக்கத்திலும் இருந்து எங்களை விசாலத்துக்கு கொண்டு வருகிற தேவன் நீர்தான். உடைய பிள்ளைகளுடைய எல்லா நெருக்கங்களும் இந்த காலை வேளையில மாறட்டும். சமாதானத்தினால் சந்தோஷத்தினால் நிரப்பும். ஏன் இந்த உபத்திரவத்துக்கு நீர் உட்படுத்துகிறீர் என்பதை அவங்க ஆராய்ந்து அறிந்து, அறிவு கெட்டாத அந்த ரகசியத்தை அறிந்து கொள்ள, அதன் மூலமாய் அந்த பிரச்சனைகளிலிருந்து நீங்கி தவறான பாதைகளிலிருந்து நீர் விரும்புகிற பாதைக்கு அவர்கள் மாற கர்த்தர் உதவி செய்வீராக. இந்த கிருபை சமாதானம் இரக்கம் உடைய பிள்ளைகளோடு இருக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். Praise the Lord. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.